Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து PalaakottaiKulambu தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பலாப்பழ சீசன் தான், Palaakottai ஈஸியாக கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் பலாக்கொட்டையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் 2 தடவை. இப்போ வந்து அதுக்கு என்னென்ன ஜாமா தேவைன்னு பார்க்கலாம். வறுத்து அரைக்கிறது மிளகா வந்து வரமிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து விதை கொத்தமல்லி வந்து இந்த ஸ்பூன் வச்சு நான் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து இந்த ஸ்பூன் வச்சு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் இந்த ஸ்பூன் வச்சு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகும் இந்த ஸ்பூன் வச்சு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கசகசா வந்து இந்த ஸ்பூன் வச்சு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரிசியும் வந்து இந்த ஸ்பூன் வச்சு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் பச்சரிசியும் எடுத்துக்கலாம், இல்லை புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம். இதையும் வந்து நம்ம வதக்கி தான் அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து பெரிய பல்லாரி வெங்காயம் நான் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 2 எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு 10 பல் எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து இந்த சைஸில் 2 எடுத்திருக்கேன். தக்காளி மீடியம் சைஸில் 2 எடுத்திருக்கேன்.
இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம் வதக்கிறதுக்கு. இப்போது இதோட அளவெல்லாம் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இது வறுக்கும்போது ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது இதுலேயே இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு எவ்வளோ எடுத்தேன், தக்காளி வெங்காயம் எவ்வளோ எடுத்தேன் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன்.
இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கிரேவி பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம் PalaakottaiKulambu. இப்போது கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, நட்சத்திர பூலாம் சேர்த்துக்கலாம். இப்போது அதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, அது. சோம்பு வந்து இந்த ஸ்பூன் வச்சு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4-5 சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. இப்போது அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இப்போது பலாக்கொட்டை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போது அதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் நம்ம வதக்கி ஆற வச்சு அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போது ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ குக்கரை மூடி விசில் விடலாம். கொதி வர்றதுக்கு முன்னாடி வந்து ஸ்டவ் வந்து பெருசாக இருந்துச்சு. இப்போ குக்கர் மூடினதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 5 விசில் வரட்டும். 5 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது 5 விசில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம Palaakottai கிரேவி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது கிண்டி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இப்போது Palaakottai பார்த்திங்கன்னா வந்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போது கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். கொத்தமல்லி இலை தூவி சர்வ் பண்ணிடலாம்.
இப்போது நம்மளோட PalaakottaiKulambu சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். Palaakottai கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து வெஜிடேரியன் குழம்புன்னு சொல்லலாம், ஆனால் நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த டயத்தில் வந்து எல்லா இடத்துலையும் திருவிழா நடக்கிறதுனால எல்லா இடத்துலையும் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பலாப்பழ சீசன் தான் வேறு, Palaakottai நல்லா ஈஸியாக கிடைக்கும். ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.